வணக்கம். Sreemadam Sreemadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். இருபத்தி நாலாம் தேதியில் பிறந்தவருடைய சிறப்பு குணங்கள். இவர்கள் மேற்கொள்ளும் எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறும். எதிலும் ஒரு கண்ணியம், கட்டுப்பாடு இருக்கும். அடக்கமாக நடந்து கொள்வார்கள். கலைத்துறையில் பெரும் சாதனை புரியக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. பிரபலமான முன்னேற்றம் அடைவார்கள். மனம் உவந்து மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். பணம், பதவி, புகழ் அனைத்திலும் இவர்கள் தேடி வரும். தன்னடக்கமாய் உழைத்து பெரும் பொருள் சம்பாதிப்பாங்க. காரிய சித்தி நடக்கும். காரியங்கள் சாதிப்பதில் சாமர்த்தியசாலிகள். துணிச்சலும் தன்னம்பிக்கையும் இவரிடம் மிகுந்து காணப்படும். நல்ல அந்தஸ்தும் கௌரவமும் கௌரவமும் உள்ள இடத்தில் திருமணம் முடியும். திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை படிப்படியாக வளம் பெறும். மிகப்பெரிய பொறுப்புகளும் பதவிகளும் தானாகவே தேடி வரும். அயராத உழைப்பின் மூலம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். மேலோர் பெரியோர்களால் பாராட்டப்படுவார்கள். சமுதாயத்திற்கு வேண்டிய நல்ல பயனுள்ள உதவிகளை செய்வார்கள். உழைப்பிலும் செயல்களிலும் தீவிரத்தன்மை இருக்கும். இவர்கள் வயது ஏற ஏற வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலை சரியாக கணக்கிட்டு வெற்றி பெறுவார்கள். குடும்ப வாழ்க்கை குதூகலத்துடன் கழிப்பார்கள். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். உதவிகள் பல செய்வாங்க. புதிய கோணத்தில் சிந்தித்து நல்ல கற்பனை வளம் இவங்களுக்கு இருக்கும். காவியம், கவிதை, கட்டுரை எழுதுவதில் சிறந்தவராக இருப்பாங்க. நல்ல வாழ்க்கை துணைவரை அடைந்து அவருடைய குடும்பத்தை மற்றவர் பார்த்து பொறாமைப்படக்கூடிய லெவலில் தன்னுடைய வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவங்களாக இவங்களுக்கு இவங்க இருப்பாங்க. நல்ல கருணையும் அதிர்ஷ்டமும் வாழ்க்கையில் இவங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.